Welcome to Sara Kai Pakkuvam. இன்றைக்கி டேஸ்டியான Payasam எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? கடாய் வச்சு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் சூடானதுமே முந்திரி, பாதாம், திராட்சை போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு உங்களுக்கு சேமியாக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா தண்ணி கொதி வந்ததும் வறுத்த சேமியா, ஜவ்வரிசி போட்டுக்கோங்க. நல்லா சேமியா வேகட்டும் கொதிச்சு, அப்போ தான் சேமியா நல்லா வெந்திருக்கும். அந்த கேப்பில் தேவையான அளவு சேமியாவுக்கு ஏற்ற மாதிரி, பாயாசத்துக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் அடிஷ்னலாக மில்க் மேட் டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், ஆப்ஷனல் தான். அந்த கேப்பில் பால் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. பால் நல்லா கொதிச்சதுமே சேமியா வந்துடுச்சா, சேமியாவில் அந்த பாலை போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி டேஸ்டியான Payasam ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். அது கூட புலாவ், சிக்கன் கிரேவி வீட்டில் செஞ்சுருந்தாங்க நியூ இயர் ஸ்பெஷலாக. அதை வச்சு சிக்கன் கூட வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. Thanks for வாட்சிங்.